வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோடங்கி. சூப்பர் ஸ்டார் நடிகர் ரஜினிகாந்த் அவருடைய பொன்விழா வருஷம் போயிட்டு இருக்கு. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு தமிழ் சினிமாக்குள்ள வந்தார். அபூர்வ ராகங்கள் படம் மூலமா பாலச்சந்தருடைய பார்வையில பட்டு முதல் காட்சியிலேயே அவர் வந்து ஒரு கேட்டை ஒரு ஓப்பன் பண்ணுவார். அதான் முதல் காட்சி. அவர் வந்து அவருக்கான வழியை திறந்து வச்சுட்டு அந்த கேட் ஓப்பனிங் காட்சி இன்னைக்கு நீங்க பார்த்தாலும் அது அறிமுக காட்சி, அவருடைய முதல் காட்சி, அவருடைய ஃபர்ஸ்ட் ஆக்டிங்ல ஃபர்ஸ்ட் ஓப்பனிங்ல. ஆக்சுவலாக ரஜினிகாந்த் அப்படின்னு சொன்னாலே ஸ்டைல். சினிமாவை பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க, நம்மளும் நிறைய சொல்லியிருக்கோம், நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்ப்பீங்க, நிறைய விஷயங்கள் பார்ப்பீங்க. நான் இப்போ பேச போகிற விஷயம் வந்து அவருடைய சினிமா இல்லை அவர் என்ன ஸ்டைல் பண்ணார், அவர் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணார் அப்படின்றது இல்லை. அது எல்லாமே உங்களுக்கு நிறைய தெரியும். ரஜினினாவே ஸ்டைல் தான், ஸ்டைல்னா ரஜினி. இது இதுக்கு நம்ம திருப்பி திருப்பி அதை நம்ம பேசுறதை விட அந்த ரஜினி என்கிற அந்த மந்திர சொல் இருக்குல்ல, ரஜினிகாந்த் அப்படின்னா ரஜினிகாந்த் அப்படின்ற விட ரஜினியை தான் எல்லாருக்கும் வந்து அந்த ரஜினி அப்படின்ற அந்த மந்திர சொல். சிவாஜிராவ் கைக்வாட்டா இருந்து ரஜினிகாந்தாக மாறிய அந்த ரஜினி வந்து இப்போ அந்த அந்த மந்திர சொல் எத்தனை பேருக்கு எப்படி அது வந்து பயன் தருது அல்லது அதை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இது பத்தின விஷயங்கள் மட்டும்தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஒரு ஐம்பது வருஷத்துக்கு ஒரு மனுஷன் வந்து சூப்பர் ஸ்டாராக நிற்கிறது அப்படின்றது யாராலும் சாதனையை, அந்த சாதனையை யாராலும் உடைக்கவே முடியாது. ரெக்கார்ட் பிரேக் இல்லை, ரெக்கார்ட் மேக்கராக இருக்காரு. அதாவது ஒரு ஒரு சா ஒரு விஷயத்தை உருவாக்குறதுன்றது அந்த சாதனையை உருவாக்கிட்டு அதே சாதனையை அவர்களே மீண்டும் உடைக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. ரஜினிகாந்த் மட்டும்தான் அவர் சாதனை அவரே உடைச்சிருக்கார். வசூல்லையும் சரி மற்ற எல்லா விஷயங்களிலும் அவர் சாதனை அவர் தான் உடைச்சிருக்காரு. இது வரைக்கும் அவர் சாதனை உடைப்பதற்கு வேற யாரும் பிறக்கவே இல்லை அப்படிதான் சொல்லணும். சில பேர்லாம் சொல்லிப்பாங்க, நான் உச்சத்துலேருந்து வந்தேன், நான் உயரத்துலேருந்து வந்தேன், நான் உச்சாணி கொம்புலேருந்து வந்தேன்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் பூரா பில்டப் தான். நிஜமாவே ஒரு மனுஷன் ஐம்பது வருஷமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல ஒரு அறிமுகமாகும் போது ஒரு சாதாரண ஒரு சின்ன ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக தான் வந்தார். அதுக்கப்புறம் அவருக்கு சின்ன சின்ன கேரக்டர் ரோல்ஸு, அப்புறம் வில்லனா வராரு. இப்போ நீங்கள் வந்து வில்லனா இருந்தாலும் அங்கே பிரதானமாக வந்து அவர் தான் பார்க்கப்பட்டார். இப்போ நீங்கள் வந்து பதினாறு வயது நிலையில வந்து பரட்டை தான் இன்னைக்கு வரைக்கும் எல்லார் மனசுலையும் இருக்கு. சப்பானியை கூட நம்ம வந்து மறந்துடுவோம், ஆனால் பரட்டையை மறக்க முடியாது. ஸோ அது மாதிரியான சின்ன சின்ன மேனரிசத்துல வந்து அவர் வந்து எந்த கேரக்டர் ரோல் கிடைச்சாலும் எது கிடைச்சாலும் அதுல தன்னை வந்து தன்னுடைய பேரை நிலைநிறுத்திக்கிற மாதிரி, தனக்கான ஒரு விஷயத்தை நிலைநிறுத்திக்கிற மாதிரி தொடர்ச்சியாக அவர் செய்த எல்லா விஷயங்களையும் அவர் ஏச்சுக்கள் வாங்கியிருக்கார், பேச்சு வாங்கியிருக்கார், அவமானப்படுத்தப்பட்டிருக்கார், துரத்தி அடிக்கப்பட்டிருக்காரு, விரட்டி விடப்பட்டிருக்காரு, இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஏவிஎம் ஸ்டுடியோல இன்னைக்கு ஒரு ரெட் கார்பெட் போட்டு ரஜினி நம்ம ஸ்டுடியோக்கு வரமாட்டாரா? இன்னைக்கு வந்து ஏவிஎம் மிகப்பெரிய நிறுவனம், அது வந்து இப்போ எல்லாம் பங்குதாரர்கள் பிரிக்கப்பட்டு அண்ணன் தம்பிலாம் தனித்தனியா போய் ஏவிஎம் இப்போ எல்லாமே அப்படியே பயங்கரமா மாறி போச்சு. ஆனாலும் எப்போ ரஜினி வந்தாலும் அங்க ரெட் கார்பெட் வரவேற்பு இப்போ வழங்கப்படுது. அதே ஏவிஎம்குள்ள அவர் வந்து முதல் முறையா உள்ள அவர் வந்து ஒரு நடிகனா உள்ள நுழைஞ்சு ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது அவருக்கு கார் கூட கூப்பிடு கொடுக்கல, அனுப்பி விட்டாங்க. இதே அந்த அருணாச்சலா ரோட்ல அவர் நடந்து போன காலகட்டங்கள், ஏவிஎம் ஸ்டுடியோ அந்த சாலையில நடந்து போகும்போது நாம ஒரு நாள் கார்ல போய் இறங்கணும் அப்படின்னு அவர் வெறி கொண்டு அதுக்கப்புறம் அவர் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே, இதெல்லாம் வந்து பழைய கதை. ஆனா அந்த ரஜினிகாந்த் வந்து இன்னைக்கு ஒரு ஐம்பது வருஷத்தை தொட்டிருக்காரு. வேர்ல்டுலேயே நீங்க வந்து எந்த துறையிலும் தொடர்ச்சியாக ஐம்பது ஆண்டுகள் நிறைவு செய்த மனிதன் அப்படின்னு சொல்லி நீங்க பார்க்கவே முடியாது, இல்லை. ஆனா தமிழ் சினிமால பார்க்கலாம். ஏன் இல்லை வேற எந்த துறையிலும் அப்படின்னு சொன்னா, நீங்க ஐம்பது ஆண்டுகளை தொடர்ச்சியாக ஒரு துறையில, அதுவும் வந்து கீ போஸ்ட்ல கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பத்தி ஆறு வருஷம் இல்லை நாற்பத்தி ஏழு வருஷம் சூப்பர் ஸ்டாராவே நிக்கிறது. நீங்க ஒரு துறையில தொடர்ச்சியா இருக்கலாம். அப்ப நீங்க வந்து ஒரு கேரக்டர்ல வந்து கடைநிலை ஊழியரா இருக்கலாம், ஒரு ஆஃபீஸ்ன்னு வச்சுங்களேன், ஒரு நீங்க ஃபர்ஸ்ட் பியூனா போய் சேர்ந்துருக்கலாம். அப்புறம் நீங்க வந்து கொஞ்சம் எக்ஸாம் எக்ஸாம் எழுதி படிச்சு ஒரு கிளர்க்கா உள்ள போகலாம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து கொஞ்சம் சுப்பீரியரா மாறலாம். அப்படி மாறி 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 கடைசியில அந்த நிர்வாகத்துக்கே நீங்க வந்து பொறுப்பாளராக மாறலாம், மேனேஜரா கூட மாற வாய்ப்பு இருக்கு. பியூனா இருந்தவன் மேனேஜரா மாறுறதெல்லாம் ஒன்றும் பெரிய சாத்தியம்லாம் கிடையாது, ஒரு பெரிய சாத்தியம்ன்றது அது கண்டிப்பா அது நடக்கும், வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது நம்ம. ஆனா அப்படி கூட அவங்களுடைய அந்த கெரியரோட இயர்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அது குறைந்தபட்சம் ஒரு பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், அதிகபட்சம் இருபது வருஷம், இருபத்தஞ்சு வருஷம் அவ்வளவுதான் இருக்கும். இருபத்தஞ்சு வருஷம் அவங்க அந்த அலுவலகத்துல வேலை செய்யறாங்க. அவங்க ஒரு இருபத்தஞ்சு வயசுல உள்ள வந்து சேர்றாங்க, இல்ல ஒரு பதினெட்டு வயசுல உள்ள வந்து சேர்றாங்க, பத்தொன்பது இருபது வயசுல உள்ள வந்து சேர்றாங்கன்னா அதோடு சேர்ந்து ஒரு இருபத்தஞ்சு வருஷம் அப்படின்னா இருபத்தஞ்சு வருஷம் தான் அவங்க வேலை செஞ்ச கணக்கு வரும். அல்லது முப்பது வயசு பதினஞ்சு வயசுல சேர்றாங்க, அவங்க வந்து ஒரு ரிட்டையர்ட் ஸ்டேஜ் வராங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு வருஷம் இல்லை நாற்பது வருஷம், ஐம்பது ஆண்டுகளை ஒரு இடத்துல ஒரே இடத்துல உச்சத்துல, இது வந்து படிப்படி படிநிலை. நீங்க உள்ள கேரக்டரா வரீங்க, அதுக்கப்புறம் வேற மாதிரி வேற மாதிரி மாறுறதெல்லாம் கிடையாது. நான் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லி ஒரு மூன்று ஆண்டுகள்ல அந்த பதவியை அவர் எடுத்துக்கிட்டாரு. சூப்பர் ஸ்டார்னு அவர் வந்து வாங்கிட்டார். அது அவருக்கு அது அடைமொழி கொடுக்கப்பட்டுச்சு. கொடுக்கப்பட்ட பிறகு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தாறு வருஷத்துக்கு மேல, நாற்பத்தேழு வருஷமா அதே பேர்ல ஒருத்தர் நிக்கிறதுன்றது ரஜினிகாந்த் மட்டும்தான். உலகத்திலே வேற எங்கேயும் கிடையாது. எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் சரி, இவரிட அதிகமா சம்பளம் வாங்கின ஜாக்கி சானா இருக்கலாம், இவரோட அதிகமா சம்பளம் வாங்கின வேற எந்த எந்த துறை, சினிமாவை தாண்டி நீங்க வேற எந்த துறையில சொன்னாலும் எந்த துறையிலும் ஐம்பது ஆண்டுகளை ஒருத்தர் நிக்கிறாருன்னா நிற்கவே முடியாது, இல்லை ரஜினிகாந்தை தவிர. அதனாலதான் அது மந்திர சொல்லுன்னு நம்ம நம்ம அடையாளப்படுத்துறோம். அந்த மந்திர சொல் ரஜினிகாந்த் என்கிற அந்த திரை ஆளுமையா இருந்தவர் வந்து எதையெல்லாம் நமக்கு வந்து விட்டு கொடுத்துருக்காரு, எதையெல்லாம் கொடுத்துருக்காரு. இப்ப நான் ரஜினிகாந்த்னா அவருக்கு பார்ட் பார்ட்டா பல முகங்கள் இருக்கு. ஆமாங்க, அவர் வந்து பல முகங்களை கொண்டவர் தான் ரஜினிகாந்த். அவர் வந்து ஒரு அப்பா, ஒரு குடும்ப தலைவன், ஒரு கணவர், கணவர்னு ஒரு முகம் இருக்கும். ஒரு அப்பா, குழந்தைகளுக்கு, ரெண்டு குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு அப்பான்னு ஒரு முகம் இருக்கும். பேர குழந்தைகளுக்கு தாத்தான்னு ஒரு முகம் இருக்கும். இது குடும்ப முகம். அந்த அண்ணன் தம்பி அவங்களுடைய உறவினர்கள் கிட்ட காமிக்கிற ஒரு முகம். இந்த முகம் வந்து உங்களுக்கும் எனக்கும் தேவையே இல்லை. அது அந்த குடும்பத்தோடு இருக்கிற முகம். அந்த முகத்தை பத்தி நீங்க எதுவும் பேச வேண்டிய அவசியம், விமர்சனமா இருந்தாலும் சரி, பாசிட்டிவா இருந்தாலும் சரி, எதுவுமே நம்ம பேச தேவையில்லை. அது அந்த குடும்பத்தினுடைய முகம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு முகம், நண்பர்கள்ட்ட ஒரு முகம் இருக்கும், அது நம்ம பேசலாம். இப்போ நீ கமலஹாசன்ட்ட ஒரு முகம் இருக்கும். கமலஹாசனும் ரஜினிகாந்தினுடைய அந்த அவங்களுடைய கெரியர்ல கமலஹாசன் உச்சத்துல இருக்கார். குழந்தை நட்சத்திரமா வந்து அவர் வந்து களத்தூர் கண்ணம்மால அறிமுகமான நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவரும் வந்து பல ஆண்டுகளை தாண்டி வந்துட்டார். ஐம்பது வருஷத்தை அவரும் வந்து சினிமாக்குள்ள தாண்டி வந்துட்டார். ஆனா சினிமாவுக்குள்ள ஐம்பது வருஷம் தாண்டி வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சி வந்து அவருக்கு விழா எடுத்து இதெல்லாம் பண்ணா கூட அவர் உச்சத்துல இருந்தார். ஆனா இல்லை. ஏன்னா அவருடைய படங்கள்ல ஒண்ணு வந்து வெற்றி பெறும், ஒண்ணு தோல்வி அடையும். அப்படியே படிப்படியா வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அடையாளத்தோட அவர் இல்லை. ஆனா அதை பத்தி அவர் கவலையும் படலை. அதனால அவர் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கார். ஆனா அந்த கமலஹாசனே ஒரு முறை பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, ஆஹ் நானும் ரஜினியும் சேர்ந்து நடிக்கும் போது நாங்க வந்து ஒரு சில படங்கள் நடிச்சிட்டு வரும்போதே ஸ்பீடு, ஸ்டைலு, இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். ஆனா ரஜினிகாந்த் மிகச்சிறந்த நடிப்பும் இருக்கும். அவன் நானே அவர்கிட்ட சொன்னேன், நீங்க வந்து ட்ரை பண்ணலாமே, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு ரோல்ல நீங்க வந்து மாதிரி டிஃப்ரெண்டா உங்களுடைய நடிப்பை கொடுக்கலாமே அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி நான் சொல்லும் போது, அது நமக்கு சரிப்பட்டாது kamal, அது உங்களுக்கானது, நீங்க பண்ணுங்க, நமக்கு இந்த ஸ்டைல் இதுதான் வரும் அப்படின்னு சொல்லி. ஆனா ஆக்சுவலா ரஜினிகாந்துக்கு நடிக்க முடியும், நடிக்க தெரியும் அப்படின்னு சொன்னது வந்து kamal. இதை ஏன் இவங்க குறிப்பிடுறேன்னா, அப்படி அவர் சொல்லி அந்த காலகட்டத்துல அந்த ஸ்டைலை அவர் அப்படியே கண்டினியூ பண்ணதுனால இன்னைக்கு வரைக்கும் ரஜினி ஸ்டைல்னு ஒரு தனி ஸ்டைல் உருவாயிடுச்சு. எல்லா நடிகர்களும், இன்னைக்கு இருக்கிற எல்லா நடிகர்களும், ரஜினிக்கு அப்புறமா வந்த நடிகர்கள் எல்லாருமே ரஜினி ஸ்டைலை ஃபாலோ பண்ணாத ஒரு நடிகர் கூட கிடையாது, ஒரு ஹீரோ கூட கிடையாது, ஒரு வில்லன் கூட கிடையாது, ஒரு குணச்சித்திர நடிகர் ஏதோ ஒரு இடத்துல ஒரு காமெடி ஆக்டர், இப்போ விவேகா இருக்கலாம், வடிவேலா இருக்கலாம், இல்ல க சந்தானமா இருக்கலாம், கருணாசா இருக்கலாம், யாருமே ஏதோ ஒரு இடத்த செய்யறாங்கன்னா அது ரஜினி ஸ்டைல் மாதிரி அவங்க செய்ய ட்ரை பண்ணி கோமாளித்தனம் பண்ணியும் சிரிப்பு காட்டுவாங்க. ஹீரோக்கள் பல பேர் அவரை ஃபாலோ பண்ணுவாங்க. ரஜினி ஸ்டைலை ஃபாலோ பண்ணி தான் விஜய் தனக்கு ஒரு ஸ்டைலை கிரியேட் பண்ணி அது எல்லாமே ரஜினி கிட்ட காப்பி அடிச்சு. சிவகார்த்திகேயன், எத்தனை நம்ம ஹீரோக்களை சொல்ல முடியும், சிம்பு, எல்லாருமே வந்து அவருடைய ஸ்டைல ஒன்று எடுத்துப்பாங்க. ஆக மொத்தம் எல்லாருக்கும் ரோல் மாடலாகவும் அவர் வந்து உள்ளுக்குள்ள இருந்திருக்காரு. இப்போ கமலஹாசன் சொல்லும் போது எனக்கு அது வராதுங்க, நீங்க பண்ணுங்க அப்படின்னா கமலஹாசன் தான் வெரைட்டி வெரைட்டி கேரக்டர்ஸ் பண்றாரு, விதவிதமான கேரக்டர். ஒன்று வந்து காமெடியா இருக்கும், ஒன்று சீரியஸா இருக்கும், ஒன்று வந்து வேற ஒரு விஷயமா இருக்கும். உடம்பை ஏத்துவாரு, இறக்குவாரு, அப்படியே மெனக்கிடுவாரு. படம் ஓடுது ஓடல, ஆனா கதைக்கு கதை, படத்துக்கு படம் தனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை வந்து காமிச்சிட்டே இருப்பார். பட் ஆனா ரஜினிகாந்த் அப்படி இல்லை.
காமெடி ஜானர் பண்ணோன்னா பண்ணுவார், ஆனா அங்கேயும் ஸ்டைல் இருக்கும். பயங்கரமா மாசா பாட்ஷா மாதிரி ஒரு பெரிய டானா பண்ணோன்னா அங்கேயும் வந்து ஸ்டைல் இருக்கும். அவன் ஒண்ணுமே தெரியாத அப்பாவியா ஒரு மாதிரி ஒரு விஷயங்கள் பண்றாரு, அதிசய பிறவி மாதிரி ஒரு படம் பண்றாரு அப்படின்னா அதுலயும் ஸ்டைல் இருக்கும். ஒரு அப்பாவித்தனமா பண்ணாலும் நம்ம ரசிப்போம். ஜனகராஜும் ரஜினிகாந்தும் சேர்ந்தாங்கன்னு சொன்னா அந்த காம்போ வந்து இன்னைக்கு வரைக்கும் எவர் கிரீன் காம்போ. குஷ்பு வந்து பாத்ரூம்ல போய் பார்த்துட்டு வந்து ஐயோ உடை இல்லாம பார்த்துட்டேன் அப்படின்னு, ட்ரெஸ்ஸே இல்லாம பார்த்துட்டேன் அப்படின் போது ஜனகராஜுடைய பெரிய லென்த் டைலாக்லாம் கிடையாது. ஒரே வார்த்தை தான் பேசுவார் ஜனகராஜ். ஒரு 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 வேர்டு ஆ ஆ அவ்வளவுதான் இருக்கும். அது அவங்களுடைய மாடுலேஷன்ல ரஜினி சொல்ல சொல்ல இவர் சொல்லுகிற அந்த ஆமை ஏத்துறதும் இறக்குறதும் இருக்கும். அந்த இன்னைக்கும் அந்த காமெடி போய் பாருங்களேன், அவ்வளவு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு காமெடி விஷயங்களை தனக்குள்ளே வச்சுக்கிட்டு பிரமாதமா அதை வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ இது வந்து ரஜினிகாந்த் வந்து அவருடைய கெரியர்ல பண்ண பல மாற்றங்களில் பல விஷயங்கள்ல இது வரைக்கும் யாரும் பண்ணாத ஒரு சாதனை. ஆனா ரஜினிகாந்த் சினிமாவில மட்டும் இதை சாதிச்சு வச்சிருக்காருன்னா அந்த முகம் மட்டும் அவருக்கு இல்லை. அவர் அரசியல்னு ஒரு முகம் இருக்கு. அந்த அரசியல் முகம் வந்து நானே நிறைய விமர்சனங்கள் பண்ணியிருக்கேன். ஆனா அந்த அரசியல் முகம் இப்போ ரொம்ப தெளிவடைஞ்சிட்டார். தேவையில்லாம எந்த கருத்தும் பேசுறது இல்லை. அரசியலுக்கு வரணும்னு நினைச்சாரு, நிறைய விஷயம் பண்ணணும்னு நினைச்சாரு. இந்த தமிழ் மண்ணு தான் அவரை வந்து இந்த உயரத்துக்கு கொடுத்துருக்கு. சூப்பர் ஸ்டார் அப்படின்றது தமிழ்ல மட்டும் இல்லை, சவுத் இந்தியாவில மட்டும் இல்லை, இந்தியா முழுமைக்கும் அவர் சூப்பர் ஸ்டார் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார்னு இன்னொருத்தரை கூப்பிட்டவர் ரிட்டையர்ட் ஆயிட்டார். எப்போ தாத்தா அப்புறம் மாமா அந்த மாதிரி கே கேரக்டர் ரோல், வயசான ரோல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். யாருன்னா அமிதாப் பச்சன். அவர் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்னு அவரை எங்க சொன்னாலும் அவருக்கான அந்த அடையாளம் இல்லை. இன்னைக்கு தமிழ் சினிமால மட்டும்தான் சூப்பர் ஸ்டார்னு சொன்னா ஹீரோவாவே இருக்காரு ரஜினிகாந்த். எழுபத்தி நாலு வயசு ஆகி போச்சு. எழுபத்தி நாலு வயசுலயும் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷமா ஒருத்தர் வந்து அதே இடத்த உட்கார வச்சுக்கிட்டு அதே இடத்துல தக்க வச்சுக்கிட்டு புதியவர்கள் அவர் அவருக்கு பின்னாடி வந்த எவ்வளோ பேர் ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க. அவருக்கு அப்புறம் வந்த பல பேர் காணா போயிட்டாங்க. அவருக்கு அப்புறம் பல பேர் வந்து ஃபீல்டுலயே வந்து என்ன பண்றது அடுத்த பரிணாம வளர்ச்சி போயிட்டாங்க. தாத்தா ஆயிட்டாங்க, வேற வேற குணச்சித்திர வேஷங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, தயாரிப்பாளரை மாறி போய் உட்காந்துட்டாங்க. இனிமே நம்மளால முடியாதுப்பான்னு சொல்லி போயிட்டாங்க. ஆனா இவர் மட்டும்தான் ஐம்பது வருஷமா தொடர்ச்சியா இந்த ஃபீல்டுக்குள்ளேயே நின்று அவருடைய அந்த அந்த தன்னம்பிக்கை இருக்குல்ல, அதுதான் வந்து இன்னைக்கு மற்றவர்களுக்கு அது பிரயோஜனமா இருக்கு. நீங்க வந்து எந்த துறையை வேணா எடுத்துங்க, அந்த துறையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை கண்டிப்பா இருக்கணும். இப்போ ரஜினிகாந்த் வந்து அந்த காலகட்டத்துல வந்து அவரை அவமானப்படுத்தும் போது, அவரை வந்து ஒரு மாதிரி தப்பா பேசும்போது, அவரை விரட்டி விடும்போது, அவர் சோர்ந்து போய் இது என்னடா இது, நம்மளை வந்து நம்ம வேற மாநிலத்துல வேற வந்திருக்கோம், நம்ம வந்து ஒரு மொழி வந்து தமிழ் கிடையாது, நம்ம கன்னடத்துல இருந்து வந்திருக்கோம், அதனால ஒரு வேளை நம்மளை விரட்டுறாங்களா தெரியல, நம்ம வேணாண்டா, நம்ம திருப்பி ஊருக்கே போய் கண்டக்டராகவே மாறிடலாம் அப்படின்னு தன் வாழ்க்கையினுடைய தொடக்கம் எங்க இருந்துச்சோ அங்கேயே போயிடலாம்னு நினைச்சிருந்தாருன்னா இன்னைக்கு நமக்கு சூப்பர் ஸ்டார்னு ஒரு அடையாளம் கிடைச்சிருக்காது. உலக சினிமா அரங்கில வந்து ஒரே மனிதர் ஐம்பது வருஷமா சூப்பர் ஸ்டாராவே நிக்கிறது, நாற்பத்தாறு நாற்பத்தேழு வருஷமா நிக்கிறது இல்லாமே போயிருக்கும். அந்த அடையாளம், அந்த சாதனை உடைக்கப்பட்டிருக்கும்.
ஆனா இன்னைக்கு யாரும் உடைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல சாதனையை வச்சுட்டு அதற்கு காரணம் யாருன்னு சொல்றாரு. இந்த சூப்பர் ஸ்டார் அடையாளத்துக்கு யார் காரணம், இந்த உயரத்துல தூக்கி உட்கார வச்சது யாருன்னு சொல்றாரு. எப்பவுமே வந்த பாதையை பல மறந்துடுவாங்க. யார் ஏத்தி விட்ட ஏணியை தூக்கி போட்டுருவாங்க. ஏணினா ஏறி வந்தவனே எட்டி உதைச்சிடுவாங்க. ஆனா ரஜினிகாந்த் அப்படி செய்யல. ஐம்பது ஆண்டுகளை நிறைவு செய்து பொன்விழா கொண்டாடுகிற இந்த வருஷத்துல வாழ்நாள் சாதனையாளர் விருதுன்னு சொல்லிட்டு கோவா திரைப்பட விழாவில் அவருக்கு வந்து அரசாங்கம் கொடுக்குது. மத்திய அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம் கொடுக்குது அவருக்கு அந்த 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 சாதனைக்கான மரியாதை கௌரவம் பண்றாங்க. அந்த அந்த நிகழ்வுல அந்த அந்த விருதை பெற்றுக்கொண்டு அவர் ஆங்கிலத்துல உரையாற்றினார். ரொம்ப எமோஷனல் ஸ்பீச். என்னுடைய என்னுடைய அடுத்த ஜென்மம் நூறு ஜென்மம் எடுத்தாலும் நான் நடிகனா பிறக்க தான் ஆசை, அதில் குறிப்பா ரஜினிகாந்தா பிறக்க தான் ஆசை அப்படின்லாம் ஆங்கிலத்துல அவருடைய உரை பேசி முடிச்சுட்டு கடைசியா சொன்னார், என்னை வாழ வைக்கிற தமிழ் ஆஹ் திரையுலகத்துக்கு வந்து நன்றி சொன்னார், தமிழ் மக்களுக்கு நன்றி சொன்னார், தமிழ்நாடு தான் என்னை வாழ வைக்குது அப்படின்னு சொல்லி தமிழ்ல தான் சொன்னார். அந்த அது இங்கிலீஷ்ல சொல்லலை. அப்ப அவருடைய அந்த உயரத்தை கொடுத்தது யார் அப்படின்றத அவர் அடையாளப்படுத்திட்டே இருக்காரு. தமிழ் திரையுலகம் தான் என்னை, அந்த தமிழ் மக்கள் தான், தமிழ்நாட்டு மக்கள் தான் எனக்கு ஒரு துளி வேர்வைக்கு ஒரு துளி த ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தாங்க. ஒரு துளி வேர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது வந்து தமிழ் மக்கள் தான். அவங்களோட உழைப்புல தான், அவங்க கொடுத்த ஊதியத்துல இருந்து, அவங்க கொடுத்த தொகையில இருந்து தான் இன்னைக்கு நான் வந்து இவ்வளவு பெரிய உயரத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலயும் அவர் மறக்காம தமிழை வந்து காமிக்கிறார். ஆக்சுவலா என்னன்னா, நீங்க வந்து ரஜினிகாந்துடைய இந்த வாழ்க்கையினுடைய பல பக்கங்கள் எடுத்து பார்த்துட்டீங்கன்னா எல்லாருக்கும் அது ஒரு பெரிய சேலஞ்சிங்கான பேஜா இருக்கும். எல்லாருக்குள்ளேயும் ஒரு டார்க் பேஜ் இருக்குங்க. எல்லா மனுஷனுக்குள்ளேயும் ஒரு டார்க் பேஜ் இருக்கும். அந்த கருப்பு பக்கம்ன்றது சகிக்க முடியாத பக்கமா இருக்கும், மோசமான பக்கமா இருக்கும், ரொம்ப ஒரு மாதிரியான அட்ராசிட்டியான பக்கமா இருக்கும். ரஜினிகாந்த் மீது கூட பல விமர்சனங்கள் முன்னாடி வந்து நடிக்கிற காலத்துல நடிகைகள்கிட்டலாம் அவரை பத்தி அவர் பயங்கரமான வில்லங்க, ரொம்ப மோசமான ஆள், கோவப்படுவார், திட்டுவார் அப்படிலாம் நிறைய சொல்லியிருக்காங்க போல இருக்கு. பல நடிகைகள் பேட்டி கொடுக்கும் அதெல்லாம் வந்து ஆமாங்க அவங்களாம் அப்படி சொன்னாங்க. ஆனா பழகின பிறகு தான் தெரியுது ரொம்ப மென்மையானவர், ரொம்ப வந்து மரியாதை தெரிஞ்சவர், ரொம்ப அன்பா ப பழகுவார் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள். ஏன்னா நீங்க உங்களுடைய தோற்றம் கடுமையா இருந்தாலும் உங்ககிட்ட வந்து பழகின பிறகு தான் நிறைய விஷயத்தை பார்த்துக்க முடியும். அந்த மாதிரியான ஒரு குணநலம் பெற்றவர் தான் ரஜினிகாந்த். அந்த ஐம்பது வருஷத்தை அவர் கடந்து வந்திருக்கிற நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காரு, அல்லது ரஜினிகாந்த் வாழ்க்கையை பார்க்கிறவர்களுக்கு ரஜினிகாந்த் வந்து என்ன சொல்லி கொடுக்குறாரு, என்ன ரோல் மாடல், என்னங்க தன்னம்பிக்கை எல்லாம் பேசுறீங்களே, என்ன பயங்கரமா இது வந்து இது ஜால்ரா அடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா ஜால்ராலாம் கிடையாதுங்க. இது வந்து நிஜமாவே அவருடைய அந்த கெரியருடைய உச்சத்தை அடைவதற்கு இன்னைக்கு அந்த இடத்துல சஸ்டைன் ஆகி நிக்கிறதுக்கு இருக்குல்ல, இதற்கு அவர் பட்ட எல்லா அவமானங்களிலும் உங்களுக்கு எனக்கு பார்க்கிற எல்லாருக்கும் ஒரு லெசன் ஒன்று சொல்லி கொடுத்துருக்காரு.
நீங்க என்னவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதற்காக மட்டும் போராடுங்க. அதுதான் உங்களை கொண்டு வந்து அந்த இடத்துல உட்கார வைக்கும். சோர்வு அப்படின்றது எல்லா பக்கத்துல இருந்தும் வரும். சோதனைன்றது எல்லாருக்கும் வரும். உங்களை கீழே தள்ளி விடுறதுக்கு நிறைய பேர் கிளம்பி வருவான். அவன் சொல்ற விஷயங்களை காதுல நீங்க ஏத்திட்டு இந்த காதுல விட்டுட்டீங்கன்னா தான் நீங்க உங்க இலக்கை நோக்கி அடைய முடியும். அது சொல்றது வந்து உங்களுக்கு சோகமா துக்கமா உங்களுக்கு ரொம்ப அவமானமா இருந்ததுன்னா அது காதுல ஏத்தி நீங்க மண்டைக்குள்ள ஏத்திட்டீங்கன்னா நீங்க மேலேயே வர முடியாது, ஒரு ஸ்டெப் மேல வர முடியாது. யார் என்ன சொன்னாலும் எனக்கான பாதையில நான் போயிட்டு தான் இருப்பேன், நான் என்னுடைய இலக்கு அதுதான், இலக்கை நோக்கி போவேன் அப்படின்னு சொல்லி விடாமுயற்சியோடு தொடர்ச்சியா நம்ம வந்து அடுத்த கட்டத்தை நகர்ந்தால் மட்டும்தான் நீங்க உங்களுக்கான இலக்கை அடைய முடியும் அப்படின்றதான் ரஜினிகாந்தோடைய வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். அவரு அவர் வந்து காதல் திருமணம் பண்ணார். ஆக்சுவலா அந்த காதலுக்கு அப்போ பயங்கர எதிர்ப்பு, பயங்கர எதிர்ப்பு. ஆனா அதையும் மீறி தான் அவர் வந்து திருமணம் பண்ணாரு. சமூகமே அப்போ வந்து வேறு வேறு சமூகம், இவர் வேறு சமூகம், அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காரு லதா அவர்கள் வேறு சமூகம். அப்படி இருந்தா கூட அந்த காலகட்டத்துல அந்த அதையெல்லாம் அது ஒரு அது ஒரு பெரிய சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். அப்புறம் அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளுக்குடைய அவர் வாழ்க்கையில அவங்க நடந்த திருமணங்கள், அதுல ஒரு பெரிய சோதனை, பெரிய அவமானம், பெரிய துக்கம், பெரிய விஷயங்கள் நடந்தா கூட அதையெல்லாம் தாண்டி கடந்து அந்த பிள்ளைகளை வந்து அடுத்த கட்டத்துக்கு வளருவதற்கு வாழறதுக்கு வந்து ஒரு பெரிய தன்னம்பிக்கை அப்பா கிட்ட இருந்து நிறைய கத்துக்கிட்டாங்க அவங்க. எடுக்கிற முடிவுகள் ஆரம்பத்துல தப்பா கூட இருந்திருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் அவங்களோட மெச்சூரிட்டி லைஃப்குள்ள போகும்போது பல விஷயங்களை மாத்திக்கிறாங்க. நீங்க ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் எடுத்துக்கிட்டீங்கன்னா தனுஷ் காதல் திருமணம் தான். ஆனா அந்த காதல் நிலைக்கல. ரெண்டு பிள்ளைகள் பிறந்த பிறகும் அவங்களுக்குள்ள முரண் வந்துருச்சு. எவ்வளவுதான் முரண் இருந்தாலும் எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் அந்த குடும்ப இணைக்கப்பட்ட குடும்பம் பிரிவது அப்படின்றது வந்து ரொம்ப அவமானகரமான, ரொம்ப ஒரு மோசமான, ரொம்ப விரும்பத்தகாத செயல் அது. பட் ஆனால் அது நடந்துருச்சு அந்த குடும்பத்துல. அது ஒரு ஒரு அப்பாவாக, ஒரு தகப்பனாக, ஒரு தாத்தாவாக ரொம்ப பயங்கரமா உச்சத்துல, புகழின் உச்சத்துல இருக்கிறவர், மிகப்பெரிய செல்வாக்கு, மிகப்பெரிய அந்தஸ்துல இருக்கிறவருடைய குடும்பத்துல சாதாரணமாக ஒரு ஒரு இந்த பிரிவு, இந்த இந்த டைவர்ஸ், அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை அவர் ஏற்படுத்தியிருக்கோம் நினைக்கிறீங்க. ஆனா அதையும் கடந்து அடுத்த கட்டத்துக்கு வர்றார். அதையும் கடந்து வருவதற்கு, அடுத்த கட்டத்துக்கு நகர்வதற்கு தன் மகளுக்கு வந்து அவர் வந்து தன்னம்பிக்கை கொடுக்குறார். வாழணும், பிள்ளைங்களுக்காக நம்ம அடுத்த கட்டத்துல நகரணும் அப்படின்னு சொல்லி. இது எல்லாமே வந்து ரஜினிகாந்துடைய வாழ்க்கையில பல பேருக்கு ஒரு ரோல் மாடலா இருக்குது, குடும்பத்திலே ரோல் மாடலா இருக்குது. எவ்வளோ விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். அதனால ரஜினிகாந்துடைய வாழ்க்கையில எடுத்துக்கிற விஷயம், ஏதோ சினிமால வந்தாருப்பா, அவர் நடிச்சாருப்பா, சிகரெட் புகை புகையா விட்டாருப்பா, அவர் வளைய வளையமா விட்டாருப்பா, ஸ்டைல் பண்ணாருப்பா, கண்ணாடியை ஸ்டைலா போட்டாருப்பா, தோல்ல துண்டை ஸ்டைலா போட்டாருப்பா, ட்ரெஸ் அப்படிதான் பண்ணாருப்பா, சட்டை பட்டன் அவுத்து விட்டு நடந்தாருப்பா, ஷூ வித்தியாசமா போட்டாருப்பா, சைக்கிள் ஓட்டினா அப்படி ஓட்டுவார், பைக் ஓட்டினா இப்படி ஓட்டுவார், கார் ஓட்டினா அப்படி ஓட்டுவார், இதுதான் அவர்கிட்ட நம்ம கத்துக்கணுன்றதெல்லாம் இல்லைங்க. அது வந்து சினிமா, அது பொழுதுபோக்கு, ஜாலியா இருக்கீங்களா பாக்குறீங்களா ஓகே. அதை தாண்டி அவருடைய வாழ்க்கையில் நடந்த இந்த வெற்றி, இந்த ஒரு பெரிய உயரம், பெரிய புகழ், செல்வாக்கு, இதுக்கெல்லாம் அவர் மெனக்கெட்டு அவர் விட்டு கொடுத்த விஷயங்கள் இருக்குல்ல, எவ்வளவு விஷயத்தை விட்டு கொடுத்துருப்பாரு, எவ்வளவு பேரை மன்னிச்சிருப்பாரு, எவ்வளவு பேரை மறந்துருப்பாரு, அவமானப்படுத்துறவங்களுக்கு கூட தூக்கி விட்டுருப்பாரு, எதோ பண்ணியிருப்பாரு. அது பழசு தெரிஞ்சிருக்கும், பல தெரியாம இருக்கும். அதெல்லாம் தான் இந்த வெற்றிக்கு காரணம். அது மாதிரி உங்க வாழ்க்கையில வந்து நீங்க வந்து எவ்வளவோ பேருக்கு ஏதோ விஷயங்கள் நீங்க பண்ணிருக்கலாம். ஏதோதோ விஷயங்கள் உங்க வாழ்க்கையில பல பேரால் உங்களுடைய உங்களுடைய புகழ் பறிக்கப்பட்டிருக்கலாம், பதவி பறிக்கப்பட்டிருக்கலாம், உங்களுடைய செல்வாக்கு பறிக்கப்பட்டிருக்கலாம், உங்களுடைய சொத்து பத்துகள் பறிக்கப்பட்டிருக்கலாம். ஆனா உங்க தன்னம்பிக்கை யாராலையும் பறிக்க முடியாது. உங்களுடைய விடாமுயற்சி யாராலும் ஒன்றும் பண்ணவே முடியாது. விட்டதை பிடிக்க முடியும்னு நினைச்சா அந்த இடத்துல, எந்த இடத்துல நீங்க விட்டீங்களோ அந்த இடத்துலயே நீங்க வந்து உழைத்தால் நிச்சயமா அந்த இடத்த உயரத்தை நீங்க அடைய முடியும். தொலைச்ச இடத்துல தான் தேடணும். ரஜினிகாந்த் அதை தான் செஞ்சார். ரஜினிகாந்த் வந்து ஐயோ சினிமாவில் என்னை ரொம்ப அவமானப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க, அப்ப நான் திருப்பி கண்டக்டருக்கே போயிடுறேன்னு போல, எங்க அவமானப்படுத்துறாங்களோ அங்கதான் நின்னார். எங்க அவரை வந்து இவர் இவர் வந்து சரியா இல்லை அப்படின்னு சொல்லி இவர் மீது ஒரு முரட்டு சுபாவம் இவருக்கு இருக்குன்னு சொன்னாங்களோ அந்த இடத்துல தான் நின்னார். அவரை அவமானப்படுத்தியவர்கள், ஒதுக்கியவர்கள், கேவலப்படுத்தியவர்கள் மத்தியில தான் அவர் வந்து அப்படியே படிப்படியா வந்து மேல போயிட்டாரு. இப்ப அவருக்கு கீழே குனிஞ்சு அண்ணா அவர் அவரை தான் எல்லாரும் அண்ணாந்து பாக்குறாங்க. அவர் குனிஞ்சு தான் பாக்குறாரு, அவ்வளவு உயரத்துல இருக்காரு. அதற்கு காரணம் அவருடைய விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும். இதுதான் நமக்கு அவர் வந்து இந்த ஐம்பது வருஷத்தை சொல்லி கொடுத்த ஒரு விஷயம். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஐம்பது வருஷத்தை இவர் கடத்திட்டாருங்க. ஆனா இவரை கொண்டாடுவதற்கு தமிழ் சினிமா தயாரா இருக்கானா? இல்லை. மறந்துடுச்சா? தயங்குறாங்களா? அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை? உலகமே வியந்து பார்க்கிற ஒரு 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 மனிதராக இன்னைக்கு ரஜினிகாந்த் இருக்கார். ஐம்பது வருஷம் உலகத்துல எந்த சினிமா துறையில, உலக சினிமாலேயே ஐம்பது வருஷம் தொடர்ச்சி நாற்பத்தாறு நாற்பத்தேழு வருஷமா சூப்பர் ஸ்டாரா ஒருத்தர் தான் இருக்காருன்னா அது ரஜினிகாந்த் மட்டும்தான். வேற யாருக்கும் அந்த அடையாளம் இல்லை, இனிமேவும் வராது. அவ்வளவுதான், ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. இனிமே சூப்பர் ஸ்டார்னா ரஜினிகாந்த் தான், இன்னொரு சூப்பர் ஸ்டார்லாம் கிடையாது. சும்மா பல பேர் சொல்லிப்பாங்க, சொல்லிக்கிறவங்க எல்லாம் சூப்பர் ஸ்டார் இருக்க வாய்ப்பே கிடையாது, லாய்க்கும் கிடையாது. அவங்க இந்த ஐம்பது வருஷத்துல வரவும் முடியாது. இப்போ விஜயெல்லாம் சூப்பர் ஸ்டார்னு ஒரு மேடையில் ஒருத்தர் சொல்லும் போது கம்முன்னு கேட்டுக்கிட்டாரு. ஆனா அந்த மேடையில அவர் தவிர்த்திருக்கணும். இல்ல இல்லைங்க நான் கிடையாதுங்க, அது வந்து ரஜினிகாந்த் தான் சூப்பர் ஸ்டார் சொல்லியிருக்கணும். அவர் இந்த புகழ் மயக்கத்துல வெளிச்சத்துல அலையிறாள் இல்ல, அதனால அதை அப்பத்தி கேட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் செருப்படி வாங்கிட்டாருன்னு வச்சுங்களேன். உச்சத்துல நின்னாரு. ரஜினிகாந்துடைய கால் தூசிக்கு ஈடாக மாட்டார் விஜய். ரஜினிகாந்துடைய புகழுக்கும் செல்வாக்குக்கும் தன்னம்பிக்கைக்கும் அந்த வேகத்துக்கும் எல்லாம் காப்பி அடிச்ச கேஸ் தான். ஒரிஜினல் ரஜினி, டூப்ளிகேட் தான் விஜய். ஃபர்ஸ்ட் காப்பி தான் விஜய். ரஜினி கிட்ட இருந்து தான் ஸ்டைல்ஸ் எல்லாம் திருடி இருக்காரு. அப்போ ஃபர்ஸ்ட் காப்பி தான் அவரு. திருட்டுன்னு சொல்றதை விட திரட்டுன்னு வச்சுக்கலாம் நீங்க வைரமுத்து பாணியில. ஆனா ஐம்பது வருஷம் அவர் நிப்பாரா சினிமாலனா? இப்போ எனக்கு கடைசி படம் ஓடி போயிட்டார். முடியாது, நிக்க முடியாது. இத்தனைக்கும் அவர் பல தோல்வி படம் தான். அவரால் நடுத்தருக்கு வந்த தயாரிப்பாளர் தான் ஜாஸ்தி விஜயால்.
அதனால இப்ப யார யாராவது இருக்காங்களா? சரி சரி, தமிழ் சினிமால இல்லைங்க, உலக சினிமால வேற எங்க? தெலுங்கு சினிமால, இந்திய மொழி பா வேற படங்கள்ல ஹிந்திலேயோ தெலுங்குலையோ கன்னடத்திலேயோ மலையாளத்திலேயோ வேற எங்கேயுமே இல்லை. தேடி பார்த்தா இங்க கிடைக்க மாட்டேன். சரி, இந்தியாவை தாண்டி உலக அரங்குல ஹாலிவுட்ல அங்கேயும் யாரும் கிடையாது. அப்போ இத்தனை இடங்களுக்கும் இந்த துறையில உலகவே உலகத்தையே வந்து என்டர்டைனிங் பண்ணக்கூடிய பொழுதுபோக்கு துறையில ஐம்பது வருஷத்தை ஒருத்தர் வந்து தொட்டிருக்காரு, நாற்பத்தேழு வருஷம் சூப்பர் ஸ்டாராக நிலைச்சு நின்று இருக்காருன்னா அவரை கொண்டாடுவது வந்து எவ்வளவு முக்கியம். அப்ப தமிழ் சினிமாவோட அமைப்புகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? தயாரிப்பாளர் சங்கம் ஒன்னா ரெண்டா மூணா நாலா உடஞ்சி போயிருக்கு. இப்போ தயாரிப்பாளர் சங்கம் வந்து பிப்ரவரி மாதம் தேர்தல் வரப்போகுது. யார் வர போறான்னு தெரியல. அவங்களுக்குள்ள ஒரு பெரிய போட்டி விஷயத்தோட ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து இயக்குனர் சங்கம், இயக்குனர் சங்கத்துல இப்பதான் ஆயிரத்தி எட்டு பஞ்சாயத்துல முடிஞ்சு இப்பதான் ஒரு விஷயம், அவர்களும் இதை கையில் எடுப்பதற்கு தயங்குகிறார்களா அல்ல தவிர்க்கிறார்களான்னு தெரியல. இருபது எல்லா கிராஃப்டும் சேர்ந்த பெப்சின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அது செல்வமணின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் பேருக்கு மட்டும்தான் தலைவர் பதவி வச்சுக்கிட்டு அங்க அவர் மட்டும்தான் நல்ல வாழ்க்கை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. அவர் சுத்தி இருக்கிற ஒரு நாலஞ்சு அடிப்படிகள் மட்டும்தான் வாழ்க்கையை என்ஜாய் பண்றாங்க. அவர்களும் பெப்சியும் இது வரைக்கும் எந்த விதமான முயற்சியும் ரஜினியை கொண்டாடுவதற்கு தயங்குகிறது. தயாரிப்பாளர் சங்கம் சரி, நடிகர் சங்கம் சரி, நடிகர் சங்கம் குறிப்பா நடிகர் சங்கம் என்ன பண்ணிட்டு இருக்கு? நடிகர் சங்கத்தினுடைய கடனை அடைப்பதற்கு மட்டும் ரஜினியும் கமலஹாசனும் மற்ற எல்லா நடிகர்களும் தேவைப்படுறாங்க. ரஜினி தேவைப்படுறார். மலேசியா சிங்கப்பூர்ல ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துவதற்கு, வருமானத்தை ஈட்டுவதற்கு, அதன் மூலமாக நடிகர் சங்க கடனை அடைப்பதற்கு ரஜினி தேவைப்படுறாரு. ஆனா ரஜினிகாந்துக்கு ஒரு புகழ் சேர்க்கிற வகையில, ரஜினிகாந்தை மரியாதை பண்ணுகிற விதத்துல, ரஜினிகாந்தை கொண்டாடுகிற விதத்துல அவருடைய ஐம்பதாவது ஆண்டை கொண்டாடுவதற்கு நடிகர் சங்கம் இதுவரை எந்த முயற்சியும் எடுக்கல. கமலஹாசனுக்கு ஐம்பது வருஷம் கொண்டாட்டாங்க, ஆனா நடிகர் சங்கம் கொண்டாடல. அதையும் ஒரு தனியார் தொலைக்காட்சி தான் கொண்டாடுச்சு. இப்ப ரஜினிகாந்துக்கும் ஒரு தனியார் தொலைக்காட்சி கொண்டாடுவதற்கு தயாராகிட்டு இருக்காங்க. அதற்கான அறிவிப்பு விரைவில் வந்தாலும் வரும். ஆனா ஒட்டுமொத்த திரையுலகம் கொண்டாட வேண்டிய விஷயம்ன்றதுனாலதான் ஏன் தமிழ் சினிமா ஆஹ் துறை வந்து இந்த விஷயத்தை ஏன் வந்து தள்ளி போடுறாங்க, ஏன் தவிர்க்கிறார்கள், காரணமே புரியல. என்னதான் நீங்க ஒதுக்கி விட்டாலும், என்னதான் நீங்க அவரை வந்து தள்ளி விட்டாலும், சினிமாவில ரஜினி இடத்தை பிடிப்பதற்கு நீ ஒருத்தரும் பிறக்கல, நீ பிறக்கவும் முடியாது, இருக்கிறவர்களாலையும் முடியாது. சாதனையுடைய மைல்கல்லாக அப்படி பொ பொறிச்சிட்டார். அவ்வளவுதான். ஃப்ரீஸ் பண்ணி லாக் பண்ணிட்டாங்க. சொல்லுவாங்கல்ல, லாக் பண்ணிக்கலாமா, லாக் பண்ணிடலாம், அதுக்கப்புறம் அவ்வளவுதான், எண்டு எண்டு கார்டு போட்டுட்டாரு. சூப்பர் ஸ்டாருக்கு எண்டு கார்டு. இனிமே சூப்பர் ஸ்டார்னா ரஜினிகாந்த் தான். வேற இன்னொருத்தர் புதியவருக்கோ அல்லது இருக்கிறவர்களுக்கோ அந்த பேர் கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஐம்பது வருஷத்துக்கு இனிமே தொடரவும் முடியாது யாராலையும். நாற்பத்தேழு வருஷம் அதுல நிற்கவும் முடியாது. அப்படியே யாருக்காவது கொடுத்தா கூட நாலு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், அதிகபட்சம் பத்து வருஷத்துல காண போயிடுவாங்க. யாரை சொல்லுவீங்க? காலத்துக்கும் இனிமே சூப்பர் ஸ்டார் என்றால் அது ரஜினிகாந்த் மட்டும்தான். அப்ப தமிழ் சினிமா உலகம் மறந்துருச்சு அவர் கொண்டாடுறது. இதற்கு பிறகாத அவர்கள் வந்து அதை கையில் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு மகிழ்ச்சி. இன்னும் இரு இன்னும் ஒரு மாதம் இருக்கு. இந்த பன்னிரெண்டாம் தேதி அவருக்கு பிறந்த நாள் வருது.
டிசம்பர் பன்னெண்டாம் தேதி பொற பொற ஒரு அவருடைய பிறந்த தினம். பிறந்த நாளில் அவர் எப்பவுமே பெரும்பாலும் வந்து சென்னையில் இருக்கிறதில்ல, இமயமலை பக்கம் போயிடுவார். இந்த முறை அவர் மறுபடியும் வழக்கம் போல ரசிகர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த பன்னெண்டாம் தேதி அவருக்கான மிகப்பெரிய அறிவிப்புகள் வருவதற்கு வாய்ப்பு. ஜெயிலர் டூவோட ஒரு பிரமாதமான டீசர் ட்ரெய்லர் விஷயங்கள் வந்து வெளிவருவதற்கு தயார் பண்ணிட்டாங்க. இப்போ kamal தயாரிப்பில் ரஜினிகாந்துடைய படத்தினுடைய இயக்குனர் யாருன்னு அறிவிக்கிறாங்க. அன்னைக்கு தான் அறிவிக்கிறாங்க. அறிவிச்சு உடனடியாக அடுத்தடுத்த வேலைகள், யார் ஹீரோயின், யாருடைய ஆன் போர்டில் யார் யாரெல்லாம் வர்றாங்கன்னு அந்த அறிவிப்புகள் தொடர்ச்சியாக பல யாரும் எதிர்பார்க்காத எக்ஸ்க்ளூசிவ் தகவல்கள்லாம் பன்னெண்டாம் தேதி அறிவிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த தினத்தையாவது பயன்படுத்தி நாங்கள் கொண்டாடுறதுக்கு தயாராகிட்டோம்னு சொல்லி தமிழ் சினிமா உலகம், குறிப்பாக நடிகர் சங்கம் அல்லது தயாரிப்பாளர் சங்கம் இதை கையில் எடுத்தால் உண்மையிலே அவர்களுக்கு ரஜினிகாந்த் என்கிற இந்த மந்திர சொல் மிக்க தன்னம்பிக்கை மிக்க மனிதனை கொண்டாடின ஒரு பெருமை போய் கிடைக்கும். இல்லைனாலும் ரஜினிகாந்த் புகழை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அது அவர் உய உயரத்தில் இருக்கார், அவர் எல்லாம் நீங்கள் இறக்கி ஒன்றும் பண்ணவே முடியாது. அவரால் தெளிவடைஞ்சிட்டார், ரொம்ப தெளிவடைஞ்சிட்டார். ஆரம்ப காலகட்டத்தில் யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டார். இப்போ அவர் ரொம்ப தெளிவடைஞ்சதுனால தான் தேவையில்லாத கருத்துக்களை பேசுறதே இல்லை மனுஷன். ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்றாரு. எளிமையா இருக்காரு, யதார்த்தமா இருக்காரு. நடிக்கிறத கேமராக்கு முன்னாடி மட்டும் பண்றாரு. மேக்கப்பு அரிதாரம் பூசுறதெல்லாம் கேமராக்கு முன்னாடி மட்டும் தான் பண்றாரு. இயல்புல கேமராலேருந்து வெளியில வந்துட்டாருன்னா சாதாரணமாக தான் இருக்கார். எந்த மேக்கப் டோப்பாக்கு இப்போ நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லுங்க, நீங்கள் பாட்டு வேற ஏதாவது நினச்சிட்டா நான் பொறுப்பு கிடையாது. மேக்கப் போட்டுக்கிட்டு கேமரா முன்னாடி உட்காந்து கேமரா முன்னாடி இருக்கிறார், யூடியூப்ல பேசுறது இல்லை. அப்படியே ஏதோ ஒரு ரெண்டு வீடியோ போட்டால் கூட மேக்கப்லாம் போடுறது இல்லை. அதே இயல்பான அவருக்கு என்ன இருக்கோ தலையில விக்கி வைக்கிறது கிடையாது, செட்டப்லாம் பண்ணிக்கிறது இல்லை. இயல்பா பேச வேண்டிய விஷயத்த பேசிடுறாரு. இதுதான் ரஜினிகாந்துடைய விஷயம். அதனால ரஜினிகாந்த் வாழ்க்கையை எடுத்து எடுத்து அடுத்த கட்டத்தை நகர்த்த விரும்புகிறவர்களுக்கு ரஜினி ஒரு மிகப்பெரிய ரோல் மாடல் மட்டும் இல்ல, ஒரு தன்னம்பிக்கை நாயகர். இப்போ எல்லாரும் அப்துல் கலாமை சொல்லுவாங்க, அவர் கனவு கண்டார் பார், இந்தியாவுக்கே ஜனாதிபதியா இருந்தார், ஒரு சாதாரண சின்ன குடும்பத்துல சின்ன கிராமத்துல இருந்து வந்தவர், எவ்வளவு பெரிய உயரத்துக்கு அடைந்தார் அப்படின்னா அந்த அப்துல் கலாம் கூட குறைந்த ஆண்டுகள் தான் அந்த அந்த விஷயத்துக்குள்ள இருந்தார். எல்லாத்துக்கும் மேல எல்லா விஷயங்களிலும் ஒரு துறையில ஐம்பது ஆண்டுகள். ஏன்னா இப்ப நீங்க அரசு பணிகள்ல இருக்கிறவங்க எல்லாம் அறுபது வருஷம் ஆனா ரிட்டையர்மெண்ட் கொடுத்து அனுப்பிடுவாங்க. அவங்களாம் இருபத்தஞ்சு வயசுல முப்பது வயசுல தான் வேலைக்கு சேருவாங்க. சில பேர் முப்பது முப்பது முப்பத்தஞ்சு வயசுல வேலைக்கு சேருவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய அறுபது வயசுலனா முப்பது வருஷம் தான் இருக்க முடியும் அது பணியில, என்னதான் பண்ணாலும் அது ஒரே துறையில இருக்க முடியாது இவ்வளவு பெரிய உயரத்துல. அதனால எல்லா சாதனைக்கும் எப்பவும் இப்பவும் இனிமேலும் ஒரே பேர் தான், அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். பார்ப்போம் தமிழ் சினிமா அமைப்புகள் இதுக்கு மேலேயாவது அதை கொண்டாடுவதற்கு, அவரை கொண்டாடுவதற்கு எடுத்து ஏதாவது செய்யறாங்களா, இல்லை வந்து வரலாற்றுல தனக்கான கேவலமான பேரை அவங்க சேர்த்துக்கிறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.